karuppasamy அருள்‌வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். உனக்காக தான் நான் வந்திருக்கிறேன். நீ நினைப்பது சரிதான், உனக்காக தான். படாத கஷ்டப்பட்டு நான் இவ்வளவு கஷ்டங்களை கொடுத்து விட்டாய் கருப்பா, இன்னும் எனக்கு விடிவு காலம் கிடைக்கவில்லையா என்று நீ கேட்பது எனக்கு நன்றாக புரிகிறது. கஷ்டங்கள் இல்லாமல் வெற்றிகளும் கிடைப்பதே இல்லை. இந்த உலகத்தில் நிறைய போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் கஷ்டங்கள் படாமல் எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரமாக உன் கூடவே இருக்காது. அதை நீ புரிந்து கொள். கஷ்டங்கள் வருகிறது என்று பயந்து மீண்டும் நீ பின்னாடி சென்றால் மீண்டும் நீ எங்கிருந்து உன்னுடைய வாழ்க்கை ஆரம்பித்ததோ அங்கேயே நீ மீண்டும் மிகவும் கஷ்டத்திற்கு திரும்பி விடுவாய். கஷ்டங்கள் வருகிறது என்று பின்னாடி செல்லாதே. கஷ்டங்களிலிருந்து மீண்டு வா. உனக்கு இன்னும் பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. எதற்கும் கவலைப்படாமல் நீ மீண்டு வா. இந்த karuppan எப்பொழுதும் உன் கூடவே தான் இருக்கிறான். அவ்வளவு சீக்கிரமாக உன்னை தோல்வியிலும் தள்ளிவிட மாட்டான். நீ கவலைப்படாமல் உன்னுடைய முயற்சியை செய்து கொண்டே இரு. இந்த karuppan எப்போதும் உனக்கு துணை இருப்பான்.